Hi viewers, Lanka Loop சேனலோடு இணைஞ்சிருக்கக்கூடிய எல்லாருக்குமே எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு முக்கியமான எபிசோட் மூலமா உங்க அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். சந்தோஷம் அப்படின்னு சொல்றதையும் தாண்டி ரொம்பவே கொடூரமான விஷயங்கள் உலகத்துல நடந்துட்டு இருக்கிறது மனதுக்கு ஏதோ ஒரு வகையில சஞ்சலத்தையே தந்து கொண்டிருக்கு. அப்படியான ஒரு சம்பவம் இந்தியாவுல பஞ்சாப் மாநிலத்துல தான் நடந்திருக்கு. அது சம்பந்தமாக விரிவாக பார்க்க போகிறோம். அந்த எபிசோடுக்கு போறதுக்கு முன்னாடி அன்பான சொந்தங்கள், Lanka Loop சேனலை உங்களுடைய உறவுகளோட சேர்ந்து நீங்க ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ச்சியாக எங்களுக்கு தந்தா தான் வலுவானவர்களாக மீண்டும் மீண்டும் நல்ல நல்ல விஷயங்களையும் ஒரு விஷயத்தினுடைய ஆழத்தன்மையையும் நிறைவாக தரத்துக்கு நாங்க ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க எபிசோடுக்கு போகலாம். இந்தியா அப்படின்னு சொன்னதுமே பல மதங்கள், பல இனங்கள் ஒட்டுமொத்தமாக வாழக்கூடிய ஏராளமான மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு தானே. அந்த நாட்டுல எல்லா இன்ப துன்பங்களும் இருக்கும் தானே. இருந்தாலும் பாலியல் வன்கொடுமை என்றது சாதாரண ஒரு விஷயமாகவே இந்தியாவில் மாறி இருக்கு என்றுதான் துக்ககரமான, துயரகரமான, ரொம்பவே கேவலமான ஒரு விஷயமாக பார்க்கலாம். அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதைத்தான் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். இந்தியாவினுடைய பஞ்சாப் மாநிலம் லூத்தியானா என்ற இடத்துல தான் இந்த கொடூர சம்பவம் அரங்கேறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பையனும் ஒரு பொண்ணும் காதலிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு எதிர்ப்பு இருக்கின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது சாதி வெறி என்றது, இன வெறி என்றது இந்தியாவில புரையோடி போன ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. இப்படி சாதி வரி, இனவரி எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ண முடியாதா? அப்படி லவ் பண்ணி அவங்களுடைய எதிர்ப்பையும் தாண்டி ரெண்டு பேரும் புது வாழ்க்கை வாழ்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ரெண்டு பேரோட வீட்டுக்கும் தெரியாம வேறொரு இடத்துல போய் வாழ்றாங்க. இதனால ரொம்பவே மனமுடைஞ்சு போன, ரொம்பவே குரூர ஒரு புத்தியோட இருந்த அந்த பொண்ணோட அப்பா ரவீந்திர சிங், அவரோட தம்பி வீரேந்திர சிங், மகன் அமன் சிங், அவரோட உறவினர் சந்தோஷ் சிங், இந்த 4 பேரும் ஒரு முக்கியமான ஒரு வேட்டையை பண்ணியிருக்காங்க. பாலியல் வேட்டையை செஞ்சிருக்காங்க அப்படின்றதான் ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தன்னுடைய அன்பான மகளை இழுத்துட்டு போன, அதாவது தன்னுடைய எதிர்ப்பையும் தாண்டி தன்னுடைய மகளை தன்னோடு இருக்க விடாம செஞ்ச அந்த பையனோட வீட்டுக்கு இந்த நால்வரும் போயிருக்காங்க. வீட்டை போய் தன்னுடைய பிள்ளையை கேட்டிருக்காங்க, கொடுக்கறதுக்கு மறுத்திருக்காங்க. இருந்தாலும் என்ன நடந்திருக்குன்னா உண்மையான சம்பவம் அந்த வீட்டுல இருவருமே கிடையாது. அதனால அந்த பையனோட இழுத்து போன அந்த பையனோட சகோதரி இருந்த சந்தர்ப்பத்துல அந்த சகோதரிய இந்த நால்வரும் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. இதுதான் அந்த பிரதேசத்துல, லூத்தியானா பிரதேசத்துல தற்போது அதிர்வலை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு நாங்க சொல்லிக்கிறோம். மிக முக்கியமாக ரொம்பவே கேவலமான விஷயம், கொடூரமான விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு 2 பிள்ளைகளுக்கு தாய் அப்படின்றதும் மிக முக்கியமான விஷயம். இந்த அளவுக்கு அங்க ஒரு பாலியல் வன்கொடுமையும் தன்னுடைய பிள்ளை ஏதோ ஒரு வகையில நல்ல பையனோட வாழ்ந்துகிட்டு இருக்கான்ற எண்ணத்தையும் தாண்டி இந்த தகப்பனோட சேர்ந்து நால்வர் செஞ்ச கொடூரமான வழக்கு தான் இப்போ போலீஸ்ல புகாராக போய் தற்போது நீதிமன்றத்துல வழக்காக இருக்கு. மிக முக்கியமா இந்த பொண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சவங்க, நீ இந்த விஷயத்தை வெளியில சொல்லி ஏதாவது எங்களுக்கு நடந்துச்சுன்னா நாங்க எடுத்த வீடியோவை லீக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி இருக்காங்க. இதனால அதிர்ச்சிக்குள்ளாகி இருந்த பெண் 3 மாதங்களுக்கு அப்புறமா தான் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. அந்த விஷயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இதனால அந்த 4 பேருமே இப்போ வெட்கி தலை குனிஞ்சி சமுதாயத்துல வாழ முடியாத ஒரு துயரகரமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னு தான் காலத்தினுடைய கொடுமையான விஷயமா இருக்கு. இப்போ அவங்களுக்காக தண்டனையும் கிடைக்க போகுதுன்றதுதான் Lanka Loop விரிவாக ஆராய்ஞ்சு கொண்டிருக்கு. மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். பாய்.